அநேக நேரங்களில் நாம் எஸ் சொல்கிற இடத்துல நம்ம எஸ் சொல்வது கிடையாது இல்லை, எங்கே நம்ம நோ சொல்லணுமோ அங்கே நம்ம நோ சொல்வது கிடையாது. அநேக நேரங்களில் அது மூலமாகவே அநேக குடும்பங்கள் இன்னைக்கு சிக்குண்டு சிதறப்பட்டவர்களாய் காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். வேதாகமத்தில் ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறான், நம்ம நாவை அடக்கணுமா? நம்ம நாவை அடக்கிட்டோம் அப்படின்னா அங்கே பிரச்சனையே கிடையாது. இன்னைக்கு அநேக குடும்பங்கள் பிரிந்து போகிற காரணமே என்ன அப்படின்னா நம்ம நாவு தான். நம்ம நாவும் நம்ம செவிகள் தான். கர்த்தருடைய கரத்தில் அந்த நாவையும் அந்த செவியும் ஒப்பு கொடுப்போமா அந்த வேலையில்? இன்னைக்கு நீங்கள் சொல்லலாம், இல்லை நான் என்னோட காரியத்தை நான் நியாயப்படுத்தி தான் நான் பேசுகிறேன்னு நீங்கள் சொல்லலாம். அதே பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். நீங்கள் அமைதியாக போய் பாருங்க, அங்கே ஆண்டவரோட கரம் கடந்திருக்கும். பவுலை பற்றி அங்கே எல்லாரும் தப்பு தப்பாக சொன்னாங்க, இவன் அங்கே தப்பிச்சு வந்திருப்பான், அதனால தான் அந்த விஷப்பூச்சி அவனை கடிச்சிருச்சுன்னு சொல்லி அவனை என்னென்னமோ வார்த்தையினால பேசினாங்க. ஆனால் பவுல் ரியாக்டே கொடுக்கல. கொடுக்காதனால தான் அடுத்த வார்த்தை சொல்கிறாங்க, இவன் தேவகுமாரன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணாதீங்க. உங்களை தேவ பிள்ளைன்னு சொல்லணும்னு இல்லை, நீங்கள் அமைதியாக இருந்து பாருங்கள், உங்கள் மூலமாக ஏசப்பாவோட சாயலை பார்ப்பாங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போய் பாருங்களேன். ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போய் பாருங்களேன். நீ உங்கள் தலையை கர்த்தர் நிமிர செய்வா. இல்லை நான் இப்படி தான் நான் இருப்பேன், எங்கள் அம்மா வீட்டில் நான் இப்படி தான் இருந்தேன், நான் இங்கே வந்து இப்படி தான் நான் இருப்பேன், என்னோட ஆட்டிடியூட் இதுதான், என்னோட கேரக்டரே இதுதான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீர்தூக்கி வைக்க முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கிறார். உங்கள் நாவை ஒரு செகண்ட் ஆண்டு கரத்தில் ஒப்பு கொடுங்க, ஒரு செகண்ட் கொடுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் தன் கல்யாணம் ஆகி ஒரு மாமியார் வீட்டுக்கு வரும்போது, தன் கணவன் வீட்டுக்கு வரும்போது ஒவ்வொரு பிள்ளையும் இது நம்ம வீடுன்னு நினச்சாங்க பிரச்சனையே கிடையாது. இல்லை இது நம்ம வீடு இல்லை, இது இவங்க வீடுன்னு நினச்சாங்க பிரச்சனை. அதே போல் ஒவ்வொரு மாமியாரும் இது வந்தது என் மருமகல்ல, இது என் மருமகன், இது என் மருமகனும் இல்லை, என் மருமகளும் இல்லை, இது என் பிள்ளைன்னு நினச்சாங்க அப்படின்னா அங்கே பிரச்சனை கிடையாது. அங்கேருந்து வரும்போது இது என் அம்மா, இது என் அத்தை இல்லை, இது அம்மா ஸ்தானத்தில் வச்சுருக்காங்க. நீங்கள் அவங்க அம்மான்னு சொல்லணும்னு நான் சொல்ல வரலை, நீங்கள் அத்தைனே சொல்லலாம். உங்கள் அம்மா ஸ்தானத்தில் அவங்க இருக்காங்க, அவங்கள நீங்கள் கனப்படுத்தி பாருங்கள், கர்த்தர் உங்கள் தலை நிமிர செய்வா. இன்னைக்கு நீங்கள் சொல்லலாம், என் வாழ்க்கை இப்படி இருக்குது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை நீங்கள் சொல்லலாம். உங்ககிட்ட மீண்டும் சொல்லுகிறேன், உங்கள் நாவை நீங்கள் அடக்குங்க, நீங்கள் விட்டு கொடுத்து போய் பாருங்க, உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் தூக்கி வைப்பார்.